வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், 21:8 வாசிங்க.
பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபசாரக்காரரும் சூனியக்காரரும்.
நல்லா கவனிங்களேன். விபச்சாரம், விக்கிரகாதனை, கொலைபாதகம், இதுக்கெல்லாம் ஈக்குவல் என்னது? பயப்படுறது. அங்கே வசனம் இருக்கு பாருங்க, இதுக்கெல்லாம் ஈக்குவல் பயப்படுறது. அவபக்தி. ரெண்டாவது முரட்டாட்டம் பண்ணுதல். கர்த்தருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் முரட்டாட்டம். ஆண்டவருக்கு பிடிக்காதது. ஆவிக்குரிய உங்கள் வீடாக இருக்கட்டும், ஆவிக்குரிய சபையாக இருக்கட்டும், சபைக்குள்ள நீ முரட்டாட்டம் பண்ணக்கூடிய விசுவாசி, சபைக்குள்ள முரட்டாட்டம், வீட்டுக்குள்ளே முரட்டாட்டம் பண்ணக்கூடிய கணவன் மனைவி பிள்ளைகள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். இன்னைக்கு கடைசி காலத்தில் இது எல்லார் வீட்லேயும் இருக்குது, எல்லா சபையிலையும் இருக்குது. அது என்ன சாபம்னு தெரியல. நிறைய சபை முரட்டாட்டம். அதாவது ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, ஒரு காலத்தில், நான் சொல்கிறது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி, திடீர்னு சபையில் இருக்கிற ஒரு அசிஸ்டண்ட்டோ விசுவாசியோ சபை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் போய் ஊழியக்காரர்கிட்ட சொல்லுவார். சில ஊழியக்காரங்க ஒத்துக்கிட்டு ஜெபம் பண்ணி அனுப்புவாங்க, போயிட்டு வாங்கன்னு. சில ஊழியக்காரங்க அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி போகிறவங்க சமாதானமாக போயிடுவாங்க. அவங்க அனுப்புகிறாங்களோ இல்லையோ, ஆண்டவர் சொன்னார் நான் போகிறேன்ட்டு அவன் போயிடுவான். இப்போ அப்படி இல்லவே இல்லை. இன்றைக்கி சபை எப்படி இருக்குது? சண்டை இல்லாத சபை ரொம்ப கம்மி. சண்டை இல்லாத சபை, உள்ளுக்குள்ள சண்டை, அடிதடி, பிரிவினை, போலீஸ் வருது, முரட்டாட்டம். ஏன் எப்போ உனக்கு ஒரு முரட்டாட்ட சுபாவம் வந்துருச்சோ, நான் என்னது என் உரிமை அப்படின்னு நீ போராட்டத்தை சபைக்குள்ளே கொண்டாந்துட்டியோ, எப்போ கர்த்தருக்கு பிரியமில்லாத சவுண்டு சபைக்குள்ளே வந்துருச்சோ, அன்னையோட நீ விக்கிரகத்தை மேலே போட்டு உக்காந்துருக்கேன்னு அர்த்தம். நீ ஒரு ராகேல். அப்படி பண்ணுற ஆள் கானானுக்கு போக மாட்டான். அப்படி பண்ணுற வீடும் போகாது. எப்போ பாருங்க நிறைய வீட்டில் முரட்டாட்டம். ஒன்று இப்படி சொன்னால் அப்படி, அப்படி சொன்னால் இப்படி. அது கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ யாரோ மொத்தமாகவே விட்டு கொடுக்குற சுபாவங்கிறது முற்றிலும் போச்சு. வசனம் சொல்லுது, கணவன் முரட்டாட்டம் பண்ணுறவனா இருந்தால் மனைவி தன் நல்ல நடக்கையினாலே, கற்புள்ள நடக்கையினாலே அவனை என்ன பண்ணணும்? ஆதாயம் பண்ணிக்கொள்ளணும். ஒருவேளை மனைவியானவள் அப்படி இருந்தால் கணவன் அவளை ஆதாயம் பண்ணிக்கொள்ளணும். ரெண்டுத்துக்கும் பைபிளில் வசனம் இருக்குது. இன்னைக்கு எத்தனை வீட்டில் டிவோர்ஸ், எத்தனை வீட்டில் பிரிவினை, எத்தனை பேர் பிரிஞ்சிருக்கிறான்? காரணம் என்ன? முரட்டாட்டம். அன்னைக்கு நம்ம அப்பா அம்மாக்கள் அந்த தாத்தா காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோக்கு எவ்வளோ விட்டு கொடுக்க முடிஞ்சிச்சோ அவ்வளோக்கு என்ன பண்ணாங்க? விட்டு கொடுத்து குடும்பத்தை நடத்தி எப்படியாவது ஓடி முடிக்கணும், கானானுக்கு போயிடணும்னு நினச்சாங்க. யார் வீட்லேயும் பிரச்சனை இல்லாமலாம் கிடையாது, எல்லா வீட்லேயும் பிரச்சனை இருந்துச்சு. அப்போல்லாம் 5 அண்ணன் தம்பி, 8 அக்கா தங்கச்சி, அந்த வீடுகள்லேயே என்ன இருந்துச்சு?
சண்டை வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சமாதானமாக போயிட்டு இருந்தான். இப்போ ஒரு கணவன் ஒரு மனைவி ஒரு பிள்ளை, மிஞ்சி போச்சுன்னா ரெண்டு. வீட்டுக்குள்ள காலையில் 7 மணிக்கு முதலாம் உலக யுத்தம், 8 மணிக்கு ரெண்டாம் உலக யுத்தம், 9 மணிக்கு மூன்றாம் உலக யுத்தம். இன்றைக்கி நிலைமை என்ன? எல்லா வீடும் எப்படி தான் இருக்குது? இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம்? எல்லா வீட்லேயும் அப்படி தாங்க இருக்குது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ஏன் நீங்கள் தப்பை எதுக்கு நீங்கள் சரின்னு பிரசங்கம் பண்ணுறீங்க? அப்படி தான் இருக்கும், எல்லா வீட்லேயும் இப்படி தான் இருக்குது, நம்ம தான் அப்படின்னா நீ வந்து ஒரு ராங் டாக்டரினை கொண்டு வந்து நுழைக்கிற உள்ள. சமாதானத்தின் தேவன் இருக்கிற வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது? முரட்டாட்டம். முரட்டாட்டம் இருக்கிற வீட்டுக்குள்ளே எப்படி தேவன் இருப்பார்? ஆனால் கிறிஸ்தவங்க ஆவிக்குரியவங்க முரட்டாட்டம், விட்டு கொடுக்குற சுபாவம் சுத்தமாக இல்லை. இப்போ என்ன சொல்லிடுறான் தெரியுமா? அடுத்து பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப மோசம் இந்த காலத்தில், ஒன்று கூட கீழ்ப்படிய மாட்டேது. நீ பண்ணால் தானே உன் பிள்ளை கீழ்ப்படியும். பிள்ளை யாரை பார்த்து வளர்ந்துச்சு? யாரை பார்த்து பிள்ளை வளருது? அப்பா அம்மாவை பார்த்தானே வளருது. அப்பா ரிமோட்டை தூக்கி அடித்தா அவன் வீடியோ கேம்ஸை தூக்கி அடிப்பான். சேம், அவ்வளோதான். எங்கே போயிட்டு வருவோம்? எல்லாம் நம்மக்கிட்ட இருந்தால் வரும். இதில் வேற இவர் பெருமைக்கு சொல்கிறார், நான் சின்ன வயசில் எவ்வளோ அமைதி தெரியுமா, இப்போ எப்படிப்பா இருக்கிற? சின்ன வயசில் நீ அமைதியாக இருந்த நியாயம், இப்போ நீ எப்படி இருக்க? உன் பையன் உன்னை தான் பார்க்குறான், உன் பொண்ணு உன்னை தான் பார்க்குது. அப்புறம் தூக்கி பழிய தூக்கி பிள்ளைங்க மேலே போடுறது, அது சரியில்லை இது சரியில்லை. வீட்டுக்குள்ளே முரட்டாட்டம் இருந்துச்சு, நீ ஒரு ராகேல், நீ மூடி மறைச்சி உக்காந்துக்கிட்டு இருக்க மேலே. வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா, ஐயோ அந்த பிரதர் என்ன சாஃப்ட்டு தெரியுமா, ஐயோ அவர் சவுண்டாக கூட பேச மாட்டாருங்க. அந்த சிஸ்டர் யார் தெரியுமில்ல, அந்த சிஸ்டர் வருகை வந்துச்சுன்னா எக்காலத்தில் அவங்க தான் ஃபஸ்ட்டு போவாங்க, சபையிலேயே அவங்க தான் ஃபஸ்ட்டு போவாங்க. என்ன அமைதி! பிரைஸ் the லார்டில் பிரைஸ் தான் வரும், லார்டு தான் வரும், த வராது. அவ்வளோ அமைதி. யாரை ஏமாத்துறிய? யாரை ஏமாத்துறிய? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, சுற்றி இருக்கிறவன் சாட்சி முக்கியம். ஆனால் இது பரலோகத்துக்கு கூட்டு போகாது. மேலே இருக்கிற ஒருத்தர் சாட்சி கொடுக்கணும். தகப்பன் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்க கூடாரத்துக்குள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லி. நீ வேணா மூடி போட்டு உக்காந்துக்கலாம், மேலே எல்லாவனும் நம்பிடுவான். ஓ அந்த குடும்பத்தை போல உண்டா, இது விட மாதிரி உண்டா, அந்த ஊழியக்கார மாதிரி உண்டா, இந்த விசுவாசி மாதிரி உண்டா, எல்லாம் நம்பிடுவான். சாட்சி கர்த்தர் கொடுக்கணும். யாக்கோபே உன் கூடாரம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்லணும் பார்த்து, எவனும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவருக்கு தெரியும் உன் கூடாரத்துக்குள்ளே என்ன இருக்குது, உள்ளுக்குள்ளே முரட்டாட்டம் இருக்குதா, விக்கிரகம் இருக்கா, சொரூபம் இருக்கா. நீ மறைச்சி வச்சுக்கலாம், நீ மறைச்சி வச்சுக்கலாம். நீ வச்சிருக்கிறது உன் கணவனுக்கு தெரியாது, நீ வச்சிருக்கிறது உன் மனைவிக்கு தெரியாது, பிள்ளைகளுக்கு தெரியாது. நீ என்ன விக்கிரகம் வச்சிருக்கிற உள்ள, என்ன அருவருப்பு வச்சிருக்கிற, கர்த்தருக்கு பிரியமில்லாதது என்ன வச்சிருக்கிற. இல்லை சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புடவையில் இருக்குது, நகையில் இருக்குது, டிஷர்ட்டில் இருக்குது, விக்கிரகம் இருக்குது, அருவருப்பு இருக்குது, போட்டு வச்சிருக்கிற. அதை தூக்கி போடணுங்கிற எண்ணம் கூட வரலையே. ஏன் வரல? காஸ்ட்லி.
ஆண்டவர் பார்க்குறாரு. ஆண்டவருக்கு காஸ்ட்லி காஸ்ட்லி இல்லைங்கிற பேச்சே கிடையாது. ஆண்டவருக்கு விக்கிரகமாக விக்கிரகம் இல்லையாங்கிற பேச்சு தான். நீ விரும்புறியா இல்லையாங்கிற பேச்சு தான். ஆண்டவர் இதெல்லாம் தாங்க பார்ப்பாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா ஆண்டவர் நீங்கள் பவுல் மாதிரி பட்டணங்கள் தோறும் அடிக்கப்படுறதையும் பட்டயமோ நிர்வாணமோ நாசமோசமோ தான் பார்ப்பாருன்னு? ஆண்டவர் சின்ன சின்ன விஷயத்தையும் பார்ப்பார். கூடாரத்துக்குள்ளே விக்கிரகம் இருக்கான்னு பார்ப்பாரு. அப்புறம் ஏசா கூட வாங்கி குடிக்கிறானான்னு பார்ப்பாரு. எவன் முட்டி போட்டு தண்ணி குடிக்கிறான், எவன் நக்கி குடிக்கிறான்னு பார்ப்பாரு. ஆண்டவரோட செலெக்ஷன் ரொம்ப சிம்பிளாக கூட இருக்கும். நீ எதை எதெல்லாம் விரும்புகிறேன்னு ஆண்டவர் சிம்பிளாக பார்த்துக்கிட்டு இருப்பார். இந்த ஒரு விஷயத்தில் எனக்கு இந்த இதுனா ரொம்ப இஷ்டம், ஆனால் அது விக்கிரகத்துக்குரியதாக இருக்கும். அதிலே சொல்லுவான், இது விக்கிரகத்துக்குரியதுன்னே சொல்லுவான். எவ்வளோ பெரிய அக்கிரமம்! ஒரு சின்ன காரியத்தை விட்டு கொடுக்க முடியல, ஒரு சின்ன அருவருப்பை விட்டு கொடுக்க முடியல, அதை மூடி போட்டு உட்காந்துக்கிறோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. அது உன்னை கானானுக்கு போக விடாமல் என்ன செஞ்சிடும்? தடுத்துரும். பார்க்கறதுக்கு சின்ன விக்கிரகம் தான், நீ தான் அது மேலே உட்காந்துருப்ப. நம்ம நினச்சிப்போம் அது நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குதுன்னு. ஆனால் விக்கிரகம் உன்னை சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது, உன்னை போக விடாமல் தடுத்துரும்.